நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த நாளிலே குடும்பங்கள் உடைந்து கொண்டே இருக்கிறது என்கிற காரியத்தை தான் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த தேசமானாலும், பண்பாடுகள் நிறைந்த இந்தியாவானாலும், இன்றைக்கு கிறிஸ்தவ குடும்பங்கள் உடைந்து கொண்டே இருக்கிறது. திருமண வாழ்வு சாத்தியமாய் இல்லை என்கிற ஒரு நிலைமைக்கு மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பல குடும்பங்கள், பல ஊழியக்காரர்களுடைய குடும்ப பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்வு கூட ஆசீர்வாதமாய் இல்லை, பிரிந்து பிரிந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாய் இந்த கடைசி காலத்திலே இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? வேதம் அதை குறித்து நமக்கு என்ன சொல்கிறது? முதலாவது, விவாகம் பரிசுத்தமானது. விவாகம், திருமணம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளது. யாவருக்கும் அது கனம் உள்ளதா இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே அதை நாம் கவனமாய் கருத்திலே கொள்ள வேண்டும். அப்படின்னால் தேவன் படைத்த ஒரு நியமம், தேவன் உருவாக்கின ஒரு குடும்ப கட்டமைப்பு, அது ஆண்டவரே உருவாக்கினார் என்றால் அதுல ஏராளமான காரியங்கள், உள்ள அர்த்தங்கள் இருக்கும், ஆசீர்வாதங்கள் இருக்கும். அதை நீங்களும் நானும் பெற்றுவிடக்கூடாது என்பதிலே சாத்தான் கவனமாய் இருக்கிறான். சத்துரு இருக்கிறான். இந்த சத்துரு முதல் குடும்பத்தை கவிழ்த்து போட்டவன் இன்று வரை எல்லா குடும்பங்களையும் கவிழ்த்து போடுவதற்கு அவன் எதிர்பார்த்து பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு நாம் பலியாகி விடுகிறோம். காரணம் என்ன? வேதத்தை அறியாததினால், ஆண்டவரை நம்பாததினால். முதலாவது ஆண்டவரிடத்தில் நம்ப வேண்டும், எப்படி ஜெபிக்க வேண்டும் எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கு நம் ஆண்டவரிடத்திலே நம்பிக்கையா இருப்போமா? என் மகனுக்கு அல்லது என் மகளுக்கு ஏற்ற திருமண காரியங்களை ஆண்டவர் நடத்தி தருவார் என்று நீங்கள் ஆண்டவரை முழுமையாய் நம்புவீர்களானால் அது வருவதற்கு பொறுமையோடு காத்திருங்கள். லூக்காவின் புத்தகம் 21ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் பொறுமையினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். ஆத்துமா என்பது நம்முடைய சிந்தனை மண்டலத்தை குறிக்கிறது. உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாவை காத்துக்கொள்ளுங்கள். இந்த பொறுமை இல்லை, பெற்றோர்களிடத்திலும் இல்லை, பிள்ளைகளிடத்திலும் இல்லை. பொறுமை இல்லாததினால் ஆண்டவர் மேல் உள்ள அந்த நம்பிக்கை கரெக்டா இல்லை. ஆண்டவர் மேலே நம்பிக்கை சரியா இருக்குமானால் அது வருவதற்கு பொறுமையோடு காத்திருக்கும். வேதத்தில் நிருபங்களிலே பொறுமையை குறித்து எழுதாத பக்கமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு பொறுமை ரொம்ப முக்கியமாயிருக்கு.
யாக்கோபு 5ஆம் அதிகாரத்திலே அழகான ஒரு வரைபட சித்திரத்தை அவர் அங்கே சொல்லுகிறார். யாக்கோபு 5ஆம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை 7வது வசனத்தை வாசிக்கிறேன். இப்படி இருக்க சகோதரரே, கர்த்தர் வருமளவும் நீடிய பொறுமையோடு இருங்கள். இதோ பயிரிடுகிறவன் பூமியின் நற்பலனை அடைய வேண்டும் என்று முன்மாரியும் பின்மாரியும் வருமளவும் நீடிய பொறுமையோடே காத்திருக்கிறான். நிலத்தில் பயிரிடுகிற விவசாயி, அது செழிப்பான நீர்நிலை அல்ல, வானம் பார்த்த பூமி. மழை பெய்தால்தான் அந்த வருடம் விளைச்சல். அப்படி இருக்கிற ஒரு வறண்ட நிலத்திலே விவசாயம் செய்கிற ஒரு விவசாயி எவ்வளவு பொறுமையோடு காத்திருக்கிறார், எவ்வளவு நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். வயலை உழுகிறோம், எல்லா முன் ஏற்பாடும் செய்து நிலத்தை பண்படுத்துகிறோம். அதன் பிறகு விதையை விதைக்கிறோம். விதை மண்ணால் இப்பொழுது மூடப்பட்டு விட்டது, முளைக்குமா? நிலத்தை பண்படுத்தவே ஏராளமான பணம் செலவாகி கடன் வாங்கி இருக்கிறோம். நிலத்தை பண்படுத்தவே இவ்வளவு செலவு நமக்கு. அதற்கு மேலே விதையும் வாங்கி வீசி இருக்கிறோம். விதைக்கப்பட்ட இந்த விதைகள் வளருமா? முன்மாறி பின்மாறி மழை பெய்யுமா? ஆனால் அந்த விவசாயினுடைய வாழ்வை பாரு, நம்பிக்கையோடு காத்திருக்கிறான். இவ்வளவு பணத்தை போட்டாச்சு, கட்டாயம் இந்த விதைகள் எல்லாம் முளைக்கும், பூமி தன் பலனை தரும் என்று நம்பிக்கையோடு காத்திருக்கிற அந்த விவசாயி நீங்களும் நானும் திருமணத்திற்கு பிள்ளைகளை வைத்திருக்கிற ஒவ்வொரு பெற்றோரும் பொறுமையாய் காத்திருங்கள். ஆண்டவர் காரியங்களை நடப்பிப்பார். ஆண்டவர் ஆசீர்வாதமான மங்களகரமான காரியங்களை நம்முடைய குடும்பங்களிலே கொண்டு வருவார் என்று நீங்கள் முழு நிச்சயமாய் நம்பு. உண்மையாய் நம்புவீர்களானால் அது நிறைவேறும் அளவும் பொறுமையோடு காத்து. யாக்கோபு சொல்லுகிற பொறுமையை பாருங்கள். பொறுமைக்கு அவர் தருகிற உதாரணத்தை பாருங்க. வறண்ட நிலம், வானம் பார்த்த பூமியிலே பயிரிடுகிற ஒரு விவசாயினுடைய பொறுமை, நம்பிக்கை. அவன் பொறுமையோடு காத்திருக்கிறான். ஆண்டவர் அந்த பொறுமையை பார்க்கிறார். இந்த பொறுமை என்பது நம்பிக்கையில் விளைந்தது.
ஓ, இவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கிறானே, அது நிறைவேறும் வரை பொறுமையோடு காத்து. பொறுமை இல்லாம இன்னைக்கு ரொம்ப பேர் வார்த்தைகளை சிதறி விடு, பொறுமையே இல்லை. அதான் லூக்கா 21:19 நாம் வாசித்தோம், உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை ஆத்துமா என்பது சிந்தனை. இன்னைக்கு பொறுமை இல்லை, அதனால வார்த்தைகளை சிதறி விடுகிறோம், ஆத்துமா கெட்டு போய்விடு. ஆத்துமாவை காத்துக்கொள்ள வேண்டுமானால் பொறுமை அவசியம். பொறுமையோடு காத்து, இந்த பொறுமையோடு காத்திருக்கிற காரியத்திற்கு பழைய ஏற்பாட்டு பைபிள்ல அழகான ஒரு சம்பவம் இருக்கிறது. சவுல் ராஜா சாமுவேல் வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார். சவுலும் அவனோடு கூட இஸ்ரவேல் அனைத்தும் காத்திருக்கிறார். பலி செலுத்த தீர்க்கதரிசி வர வேண்டும், கடவுளுடைய மனுஷன் வர வேண்டும், நான் ராஜா. காத்திருக்கிறார். பல நாள் காத்திருக்கிறார்கள். இன்று இருப்பது போன்ற தகவல் தொடர்பு அன்றைக்கு கிடையாது. சாமுவேல் வருவார் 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 என்று காத்துக்கொண்டே இருந்தான் சவுல். பொறுமை இழந்து போய் ஒரு கட்டத்துல, சரி நானும் தீர்க்கதரிசிகளில் ஒருவன் தானே, நானே பலி செலுத்துவேன் என்று கர்த்தருக்கு பலி செலுத்த அவன் பலி செலுத்தும் பொழுது மேட்டின் வழியா எப்படியே சாமுவேல் ஏறி 5 minutes, ஒரு 10 minutes, இத்தனை நாள் 6-7 நாள் காத்திருந்த இந்த சவுல் கொஞ்ச நேரம் காத்திருந்தால் சாமுவேல் வந்திருப்பார். கொஞ்ச நேரம் காத்திருக்க அவ்வளவு நேரம் பொறுமையா கடைசியில கொஞ்சம் பொறுமையை விட்டார். முடிஞ்சு போச்சு, ராஜ்ய பாரமே சவுலை விட்டு போய். சாமுவேல் புத்தியீனமாய் செய்தீர் என்று சவுலை கடிந்து கொண்டார். சவுல் கெஞ்சுகிறான் சாமுவேல் எடுத்து. ஆனால் ஒன்றும் இல்லை, போச்சு, ஆசீர்வாதம் போச்சு, பொறுமை இழந்து விட்டார். ஆகவேதான் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் பொறுமையினால் ஆத்மாவை காத்து. திருமண காரியங்கள்ல அவசரப்படாத. நல்ல இடம் சொல்றாங்க, அப்படி பணம் இருக்குன்னு சொல்றாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க, அப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்து இவன் பொறுமை இல்லாமல் ஐயோ இந்த இடத்தை விட்டுட்டோன்னா போச்சே அப்படின்னு அவசரமாய் வேற யாருக்கு தெரிஞ்சா அவங்க இதை தட்டிட்டு போயிடுவாங்களேன்னு சொல்லி பொறுமை இழந்து போகிறது. திருமண காரியங்களிலே கடவுள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற ஒவ்வொருவரும் தேவ சித்தம் நிறைவேற பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு நீங்கள் காத்திருக்க வேண்டும். ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரத்தில் 25வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருவதற்கு பொறுமையோடே காத்து. எந்த என்னுடைய மகளுக்கு ஏற்ற மணமகன் எங்க இருக்கார் நமக்கு தெரியாது. என்னுடைய பையனுக்கு ஏற்ற மணமகள் எங்கிருந்து வருவாள் எனக்கு தெரியாது. ஆனால் இருக்கிறார்கள். ஆவியானவர் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அதை நான் நம்புகிறேன். நம்பிக்கையிலே நாம் உறுதியாய் இருப்போமானால், இது காணாத காரியங்களை நாம் நம்புவோமானால், அது வருவதற்கு அல்லது அது வரும் வரை நாம் பொறுமையோடே காத்திருக்க, பொறுமையோடே நாம காத்திருக்க வேண்டும். ஆண்டவருடைய சமூகத்துல உங்கள் குடும்பத்திலே நடைபெற வேண்டிய மங்களகரமான காரியம் மாத்திரமல்ல, ஆசீர்வாதமான திருமணமாய் திருமணங்கள் நடைபெற வேண்டுமானால் மிகுந்த பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆண்டவர் நடத்துவார். அவசரப்படக்கூடாது. இன்னைக்கு அப்படி அவசரப்பட்டு அவசரப்பட்டு அடுத்தவர்களுக்கு கூட சொல்லாமல் திருமணத்தை ஒழுங்கு செய்து நிச்சயம் பண்ணி திருமணமாகி 2 நாள் 3 நாட்களிலேயே சிதைந்து போகிறதை, உடைந்து போகிறதை பார்க்க. யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது. இது நல்ல இடம் இல்லை பிரியம். தேவ சமூகத்திலே பொறுமையோடு நீங்கள் காத்திருங்கள். ஆண்டவர் ஏற்ற நேரத்திலே உங்களுக்கென்று அவர் வைத்திருக்கிற எதிர்கால ஆசீர்வாதமான திருமண வாழ்க்கை, ஏற்ற மணமகன் அல்லது ஏற்ற மணமகளை ஆண்டவர் கொண்டு வருவார். ஆண்டவருடைய குடும்பத்துல அப்படி ஏற்ற காரியங்களை செய்யும்படி ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணுவோமா? எல்லாரும் நீங்கள் இருக்கிற இடங்களிலே திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகளா இருக்கலாம் நீங்க, அல்லது அவர்களுடைய பெற்றோராய் நீங்கள் இருக்கலாம், அல்லது அவருடைய தாத்தா பாட்டியாய் நீங்கள் இருக்கலாம். தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க போகிறோம். இப்பொழுது ஜெபம் பண்ணி ஆண்டவருடைய சமூகத்திலே இந்த திருமண காரியத்தை நம்ம ஒப்புக் கொடுப்போம்.
ஏற்ற காரியங்களை அவர் செய்வார். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பனே, வேதனையோடு இருக்கிற பெற்றோர் ஆண்டவரே, குடும்பத்தில் ஒரு திருமண காரியம் உடனே நடைபெறணுமேன்னு சொல்லி மிகுந்த வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் இப்பொழுது உம்முடைய சமூகத்திலே எங்கள் குடும்பத்திலே நடைபெற வேண்டிய இந்த மங்களகரமான காரியம், இந்த திருமண காரியத்தை உம்முடைய கரங்களிலே தந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவரே, இந்த குடும்பங்களை இப்பொழுது நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, இப்பொழுது யார் யார் தங்களுடைய உம்முடைய சமூகத்திலே தங்களுடைய குடும்பங்களுக்காக நடைபெற வேண்டிய திருமண காரியங்கள் தள்ளி போகிறதே என்று வேதனையோடு காத்திருக்கிற பிள்ளைகள், அவருடைய குடும்ப காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே உம்முடைய கைகளிலே நாங்கள் தருகிறோம். ஆண்டவரே, ஏற்ற நேரத்திலே ஏற்ற ஆசீர்வாதமான காரியங்களை நீர் தருவீர் என்று உண்மையிலே நாங்கள் முழுமையாய் நம்பிக்கை வைத்து அது வருகிறதற்கு நாங்கள் பொறுமையோடு காத்திருக்கும்படி உம்முடைய கைகளிலே முழு பொறுப்பையும் நாங்கள் தருகிறோம். அப்பா, உம்மை முழு நிச்சயமாய் நம்புகிறோம். ஆகவே இந்த காரியங்கள் நடைபெறும் அளவும் நாங்கள் பொறுமையோடு காத்திருக்கும்படி கைகளிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. எங்களுக்குள்ளே பொறுமையை கட்டளையிடுவீராக. பொறுமையாய் காத்திருக்க உதவி செய்யும். பொறுமை இழந்து நாங்கள் கத்தி விடாதபடி, எதையாவது பேசி விடாதபடி, எங்கள் ஆத்துமாவை கெடுத்து விடாதபடி ஆண்டவரே பொறுமையோடு காத்திருக்க ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். காத்திருக்க உதவி செய்யும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமம் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.